அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நிறைய கடைகள், நிறைய பிளேசஸில், நிறைய இடங்கள்ல, அது எங்கெல்லாம் பணம் கொடுக்குறோமோ திரும்ப சில்லறை கொடுக்கக்கூடிய இடங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க. நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் நூறுரூபா கொடுக்குறீங்க, தொண்ணூற்றி ரெண்டு ரூபா போக எட்டு ரூபா கொடுக்கணும். ஒரு அஞ்சு ரூபா காயின் இருக்கும், மிச்சம் மூணு ரூபா விட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் இருக்காது. வேணும்னு இருக்காதா இல்லை உண்மையிலே இருக்காதா அப்படின்னு தெரியாது. அதுக்கு பதில் ஒரு மூணு சாக்லேட், ஒரு ரூபா சாக்லேட் கொடுப்பாங்க. என்கிட்ட அது போல் எதாவது கொடுத்தாங்கன்னா நான் ரெண்டு பதில் தான் சொல்லுவேன். அது போல் சூழ்நிலை வராது. நான் எப்போதுமே இந்த மாதிரி காரில் இருக்கேன்னா காரில் வந்து அந்த ஒரு ரூபா காயின் ரெண்டு ரூபா காயின் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பர்ஸ் வச்சுருப்பேன். அதை வந்து எடுத்து கொடுத்துருப்பேன். ஒரு கால் நான் காரில் போல் வேறு எங்கேருந்தோ எங்கேருந்தோ போய் நம்ம வேறு ஒரு வண்டியில் போயிருக்கோம், ஒரு கடையில் சில்லறை இல்லை அப்படின்னும் போது அவங்க அந்த கா அந்த சாக்லேட்டை கொடுத்தாங்கன்னா எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுங்கன்னு சொல்லிவிடுவேன். நம்பர் ரெண்டு, உடனே அவங்க வந்து இல்லை நான் நீங்கள் பத்து ரூபா கொடுத்தேன் சார், நீங்கள் ரெண்டு ரூபா கொடுங்கன்னு. என்கிட்ட சில்லறை இல்லைங்க, நீங்கள் அஞ்சு ரூபா கொடுத்தா போதும்னு சொல்லிவிடுவேன். நம்பர் மூணு, நம்ம அதை வாங்கிக்கலாம், அந்த சாக்லேட்டை வாங்கிக்கலாம். இதுதான் வந்து சினாரியோ. ஒன்று, அவங்க நமக்கு சாக்லேட்டை கொடுப்பாங்க, கா அந்த மூணு ரூபாய்க்கு பதில் மூணு சாக்லேட் கொடுப்பாங்க. அதில் வந்து விஷயம் ஒன்று, நம்ம அதை அப்படியே வாங்கிக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம நீயே வச்சுக்கன்னு சொல்ல சொல்லும்போது அவன் என்ன சொல்லுவான்னா, இல்லை சார் நான் பத்து ரூபா கொடுத்துறேன், நீங்கள் ரெண்டு ரூபா கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மூணு சீனு சீனை தவிர எதுவுமே கிடையாது. இது போல் இடங்கள்ல உங்கள்கிட்ட சில்லறை இல்லைன்னா பணத்தை விட்டு கொடுத்துட்டு வந்துடுங்க. எந்த சூழ்நிலையும் அவங்க கொடுக்குற சாக்லேட்டை வாங்காதீங்க. ஏன்னா அவனுடைய அவன் கடை நடத்துகிறான்னா அவன் சில்லறை வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த சில்லறை இல்லைன்னா அது பிஸ்னஸ் டாக்டிக்ஸாக இருக்கலாம், அது வந்து அவனுடைய கவனக்குறைவாக இருக்கலாம். அப்போ அதுக்கு ஒரு பொருளை நம்மகிட்ட புகுத்துறான்னா நம்மளை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. நம்மளுடைய நம்பிக்கையை வந்து சீர்குலைக்கக்கூடிய விஷயத்தை அவங்க டெக்னிக்கலாக வந்து இது போன்ற விஷயங்களை நான் பார்க்குறேன். அது நடந்துட்டுருக்கு. அது வேணும்னு பண்ணல, பட் அதோட உள்ளர்த்தம் இதுதான். அப்போது நீங்கள் ஸ்ட்ராங்காக ஆகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரிப்பல்சிவாக இருக்கீங்க, நீங்கள் வந்து அதுக்கு எதிராக இருக்கீங்கன்னா உங்களுடைய பெரிய ஏமாற்றங்கள் வந்து இதை காப்பாற்றக்கூடிய விஷயமா இருக்கும். நீங்கள் அதை அக்செப்ட் பண்ண அக்செப்ட் பண்ண நீங்கள் பெரிய ஏமாற்றங்களுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திட்டு இருக்க இந்த பிரபஞ்சன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், கவனத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். இது எந்த புக்லேயும் இல்லாத விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த Psychology விஷயங்கள்லாம் எந்த புக்லேயும் நீங்கள் பார்க்க முடியாது, யார் பேசி நீங்கள் பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட உண்மை புரியும் உங்களுக்கு. அப்புறம் லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளாக வந்து ரெண்டு வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன். ஒன்று கேரளா பக்கம் ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறவர் ரைட் சைடு பார்க்கல.
பஸ் வந்து அடிக்கிறான், அந்த ஆள் செத்து போயிடறான். அந்த பஸ்ஸு வேறு பிரேக்கு அந்த ஏன்னா ஸ்பீடில் வராங்க, பக்கத்துல இருந்த ஒரு கொட்டகையில் ஏறி அந்த கொட்டகையில் இருந்த ஒரு பெண்ணும் செத்து போயிடுறாங்க தமிழ்நாட்டில், அது கேரளாவில். ரெண்டாவது சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் பெண்ணாகரம்னு ஒரு ஊர். அங்கே வந்து இதே போல் தான் ஒரு முட்டாள்தனமாக ஒரு பெரியவர் ரைட் சைடு கை கை போடாமல் திரும்புகிறாரு. பின்னாடி வந்த கார் அடிக்குது. அடித்தது எதிர் திசையில் இருந்த ஒருத்தனையும் அடிச்சுட்டு அந்த கார் நிற்காமல் போயிடுது. சரி, ரெண்டு பேருக்குமே படுகாயம். எனக்கே நடந்திருக்கு. நான் திருவண்ணாமலை வந்து ஒரு ஒரு டூ டைம்ஸ் முன்னாடி வந்தபோது நான் வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். திடீர்னு வந்து ஒரு ஒரு ஸ்கூல் டீச்சர், எப்படி சொல்லுங்க உனக்கு ஸ்கூல் டீச்சர் தெரியும், நீ அதுக்கப்புறம் பேசிட்டேன்னா இந்த வேலைலாம் ஸ்கூல் டீச்சர் தான் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் இல்லை ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர் யார் வேணால் சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து அந்த ரோடு வந்து அவங்க வில்லேஜு, அது என்ஹெச் ரோடாக இருந்தால் கூட கை போட மாட்டாங்க. அது ஏதோ வீட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி அப்படியே இப்படி வந்துட்டு இருக்காங்க. நான் ஆப்போசிட்டில் வரேன், டமால்னு திரும்புகிறாங்க, உடனே பிரேக் அடிக்கிறேன். நான் அதானே பண்ண முடியும். நான் எனக்கு அந்த அந்த செகண்ட் டூ செகண்ட் நான் அடிச்சிட்டேன்னு நினச்சேன். ஆனால் கடவுளுடைய அண்ணாமலையோடைய வந்து அனுகிரகமோ என்னவோ, என்னோடய வண்டி அப்படியே லெஃப்டில், அது நல்லா தெரியுது, அந்த ஸ்பீடில் லெஃப்டில் திரும்பி சைடில் ரோடு போட்டுருக்காங்க, சரளக்கல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் டயர் சிக்கனோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பீடு கண்ட்ரோல் ஆகி வண்டி நின்றுது. வண்டிக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது, அந்த அம்மாவுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஒரு குட்டி பையன், ஸ்கூல் பையன், ப்ரோ பார்த்து வரக்கூடாதுன்னு சொல்லி, எனக்கு சின்ன பையன், ஒரு மூணாவது நாலாவது படிக்கிற பையன், ஒன்று அவன் சொல்கிறான், ஐயோ அவனை சொல்கிறான், டேய் என்னடா பேசுகிற, அந்த அந்த அண்ணா சரியாக தான் வந்தார், அந்த டீச்சர் தான் வந்து தப்பு பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் வந்து அப்படியே கையை காமிச்சேன், என்னம்மா பார்த்து ஓட்டக்கூடாதுன்னு. அதை அப்படியே பயந்து போய் போயிட்டாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து வண்டி ஓட்ட தெரியலன்னா வீட்டுக்குள்ளே இருந்துங்க வண்டியை வச்சுக்கிட்டு. வண்டி ஓட்ட தெரியும்னா சயின்ஸு சிம்பிள்ஸ் இல்லாமல், அதாவது ப்ராப்பராக சயின்ஸு சயின்ஸ் அப்சர்வ் பண்ணுவோம். நீங்கள் வந்து ஒரு கை காட்டாமல் இண்டிகேட்டர் போடாமல் நீங்கள் திரும்புகிறீங்கன்னா நீங்கள் செத்து போங்க. அதெல்லாம் யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை, உங்கள் உங்கள் குடும்பத்தை தவிர. ஆனால் நீங்கள் பண்ணுற தப்பால் இன்னொருத்தன் ஜெயிலுக்கு போகணும், இன்னொருத்தன் கோர்ட்டுக்கு போகணும், இன்னொருத்தன் கேஸ் பார்க்கணும், வேறு இன்னும் நாலஞ்சு பேர் கூட சாகலாம். அந்த இன்னொரு வண்டியில் வந்தவங்க, எதிர் சைட்லேருந்து வந்தவங்க, உள்ளுக்குள்ளேருந்து வந்தவங்க, பூமிக்குள்ளேருந்து வந்தவங்க, மேலேருந்து வந்தவங்க, எவனாவது ஒருத்தன் செத்து போகலாம். அவன் முடமாகலாம், அவன் வந்து ஹேண்டிகேப்ட் ஆகலாம். ஸோ அந்த அந்த பாவத்தை சம்பாதிக்காதீங்க. வண்டி டூ வீலர் ஓட்டுறவங்களோ ஃபோர் வீலர் ஓட்டுறவங்களோ தயவுசெய்து அந்த ஆப்போசிட் சைடில் போகாதீங்க, நோ என்ட்ரி சைடில் போகாதீங்க. நம்பர் ரெண்டு, குறிப்பாக டீச்சர்ஸ் வந்து அவங்க உடையை வந்து ரொம்ப அழகாக சாரீ வந்து எவ்வளோ ஃப்ளீட் வைக்கணுன்றலாம் வந்து பார்த்து என்ன பூ வைக்கணும், என்ன பின் போடணும், எல்லாமே நீங்கள் எல்லாம் கரெக்டாக தான் எல்லாமே நீங்கள் பண்ணுறதெல்லாம். அட் the same time வந்து இருக்கிறது ஒரு உயிர், புடவை கிழிஞ்சு போச்சுன்னா இன்னொரு புடவை வாங்கிக்கலாம். ஆனால் வந்து உயிர் போச்சுன்னா இன்னொரு உயிர் வாங்க முடியாது உங்கள் குடும்பத்தாரில். டீச்சர்ஸ் வந்து அந்த கிளாஸ் ரூம் இருக்க கம்பீரத்தோடு யாரையும் மதிக்காமல் ரோட்டில் வண்டி ஓட்டினீங்கன்னா சாவு நிச்சயம் உண்டு, கவனம் இருக்கட்டும். அண்டு ஒரு சின்ன விஷயம், திடீர்னு எதிர்பாராத ஒரு பணம் வருகின்றது. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கு. அது வந்து எப்படி கீழே ரோட்டில் ரூபா நோட் கிடைக்கலாம், காயின் கிடைக்கலாம், டிஸ்கவுண்ட் ஏதோ கிடைக்கலாம் உங்களுக்கு, அப்புறம் கேஷ்பேக் ஏதாவது கிடைக்கலாம், ஆஃபர் ஏதாவது வந்து உங்களுக்கு பணம் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். உடனே வந்து நீங்கள் அதை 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 அந்த விஷயத்தை நீங்கள் வரவேற்கிற விதமாக மேபி உண்டியல் மாதிரி ஏதோ ஒரு திரும்ப நம்ம திறக்க முடியாத அதை உடைச்சி தான் எடுக்கணும், அது போல் ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்கி அதில் அஞ்சு ரூபாவோ பத்து ரூபா ஒரு ரூபா காயின் கிடைச்சா கூட அது ஈடாக பத்து ரூபாவோ ஐம்பது ரூபா நூறுரூவா போட்டு thank you more ப்ளீஸ்ன்னு சொல்லுங்கள். Thank you அப்படின்னா நடந்ததுக்கு ரொம்ப நன்றி, மோர் ப்ளீஸ்னால் இன்னும் இது போல் நிறைய நடக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப அடிக்கடி ரொம்ப ரெகுலராக thank you more ப்ளீஸ்ன்ற வாசகத்தை உபயோகித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு நீங்கள் பணத்தை ஈர்ப்பீர்கள். அண்ட் நாலாவது வந்து பொதுவாக நாம் யாராவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா ரொம்ப சாரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யாரோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்களை பார்க்க வந்திருக்காங்க, நீங்கள் லேட்டாக வரீங்க, I am sorry sir, மன்னிச்சுங்க சார் உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். இன்ஸ்டடு அந்த மன்னிப்பு அப்படின்றத காத்திருந்ததுக்கு நன்றி அப்படின்னா அவங்க அவங்களுக்கும் மரியாதை கொடுக்குறோம், நமக்கும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் போயிடும். இது நிறைய இடங்களில் பார்க்கலாம். இது வந்து மன்னிக்கும் சொல்வது, மன்னிப்பு என்பது நல்ல சொல் தான். ஆனால் மற்றவரை மகிழ்விப்பதற்காக நம்மை நாமே குற்ற உணர்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய சொல்லாக அந்த சொல்லை நான் பார்க்கின்றேன். ஸோ காத்திருத்தலுக்கு நன்றி என்று சொல்லும்போது எதிராளியும் மகிழ்கின்றார், நீங்களும் மகிழ்றீங்க, அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கும் நமக்கு. ஸோ ஒரு ஒரு இதே வந்து இப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு பேப்பரில் ஏதோ எழுதி கொடுக்குறோம், அதில் ஏதோ மிஸ்டேக் இருக்குது, இது மிஸ்டேக் இருக்குன்னு நம்ம என்ன சொல்லுவோம், சாரி சார் சாரி சார் நான் தப்பாக பண்ணிட்டேன், நான் நெக்ஸ்ட் டைம் சரியாக பண்ணுறேன். அதுக்கு பதில் பிழையை திருத்தியதுக்கு ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வார்த்தைகள் வந்து வாழ்க்கையை வண்ணமயமாக்கும், அது வண்ண ஜாலங்களை உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ மன்னிக்கவும் என்பது நல்ல உணர்வு. அட் the same time அந்த மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையை கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் இப்போ நன்றியாக பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து இது நிறைய விஷயங்களுக்கு உதாரணம் சொல்லலாம். நம்ம உரையாடலில் வந்து நம்ம அதிக நேரம் பேசுகிறோம். அப்போ நான் சாரி நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன் மன்னிச்சுங்கன்னு சொல்கிறதுக்கு பதில் நான் நீண்ட நேரம் பேசியதை கேட்டதுக்கு நன்றி, இப்படி இப்படி ட்வீட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்கு. சமீபத்தில் இது போல் ஒரு ஆர்டிக்கிளையும் நான் கடந்து வந்தேன், அதனால் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப நல்ல ஒரு சப்ஜெக்டு. இது எல்லாருக்கும் தேவையானது. ஏன்னா அது கதை முடியல, அந்த கதையை சொல்லுவோம், அந்த கருத்தை பேசுவோம்.
முதல் விஷயம் அதில் கதையை பார்த்தோம். ஒரு ராஜா நகர்வலம் போகின்றார். அவருடன் ரெண்டு மெய்காப்பாளர்கள். பயங்கரமான இடி மழை, கரண்ட்லாம் கட் ஆகிடுது. இது அந்த காலத்துக்கு எங்கடா கரண்ட்லாம் கேட்காதீங்க, இது கதை தானே. உடனே ராஜாவுக்கு ஏதாவது பண்ணணும், ஏதோ பூச்சி கீச்சி கடிச்சக்கூடாது, விலங்குகள் வந்துடக்கூடாதுன்னு ஒரு மெய்காப்பாளர் அந்த பக்கம் போகிறான், ஒரு மெய்காப்பாளர் இந்த பக்கம் போகிறான். தீப்பந்தங்கள் ஏதாவது கிடைக்குமா ராஜாவை பத்திரமா கூட்டு போகிறதுக்குன்ட்டு. ராஜா அதே இடத்துல நிற்கிறாரு. மழை பெய்ய பெய்ய வேறு வழி இல்லை, அவர் தன்னை அறியாமல் நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு ஒரு சின்ன ஒளிக்கிட்டு தெரிகின்றது. ஒரு அந்த ஒளிக்கிட்டை நோக்கி அவர் நகர்கின்றார். அந்த வீடு ஒரு குடிசை வீடு. அங்கே ஒரு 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 கந்தலுடன், கந்தலான ஆடையுடன், குளிச்சிருக்கவே மாட்டார் என்ற அளவுக்கு ஒரு மங்கலான வெளிச்சத்தில் ஒரு ஒரு வயதான ஒரு பெரியவர் உட்காந்துருக்கார். அதை அப்படியே மழைக்கு வந்து ஒடுங்கி போய் உட்காந்துருக்கார். ஒரு அதாவது அவர் போட்டிருக்க அந்த போர்வையும் பயங்கர கந்த கந்தலாக இருந்தது. அப்போ அந்த ராஜா சொல்கிறாரு, பெரியவரே நான் வந்திருக்கேன், என்னை வந்து நீ வரவேற்க கூட மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே உடனே இந்த பெரியவர் சொல்கிறாரு, ஐயோ நீ தான் என் வீட்டுக்கு வந்திருக்க, நான் ஏன் உன்னை வரவேற்கணும், இது என்ன கதையாக இருக்க, நீ தான் வந்து என்கிட்ட அடைக்கலம் வந்திருக்க, இது இதில் வந்து நீ சொல்கிறது தப்புன்னு சொன்னோன்னே ராஜாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். அப்போ சொல்லுவார், அவர் பொதுவாக அந்த ராஜா வந்து எப்போ நகர்வலம் போனாலும் சந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு பொற்காசுகள் கொடுக்கக்கூடியவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பொற்காசுகள் எப்போதுமே அவருடைய இடுப்பில் வச்சுருப்பார், ஒரு சின்னதாக பெல்ட் மாதிரி போட்டு அதை காமிக்கிறார். என்கிட்ட எவ்வளோ பொற்காசு இருக்கு பாரு, இதுக்காக நீ மரியாதை சொல்லுன்னு அந்த ராஜா சொல்லுவார். அப்போ அந்த குடியானவன் சொல்லுவான், ஏ ஏண்டா மனுஷனா நீ, நான் அடுத்த வேலை சோத்துக்கு என்ன அங்கே தண்ணி கொட்டுது, இங்கே வந்து இங்கே ஏதாவது பூச்சி கீச்சி வருமா, ஓட்டை பெருசாக இருக்குது, இது எப்படி அடைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், என்கிட்ட போய் நீ இந்த பொற்காசுலாம் காமிச்சிட்டு எனக்கு நீ மரியாதை கொடுன்னா கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கான்னு சொல்லி திட்டின உடனே ராஜா கோவம் வந்துடும். உடனே ஒரு பொற்காசு அவனுக்கு கொடுப்பாரு. கொடுத்துட்டு இப்பயாவது எனக்கு மரியாதை பண்ண அப்படின்னு சொல்லுவார். ஏ ராஜா, நீ என்ன உண்மையில உனக்கு மூளை கிடையாதா, நீ யார், நீ எந்த ஊர்லேருந்து வர, இவ்வளோ பொற்காசு வச்சுட்டு எனக்கு ஒரு பொற்காசு தெரிய எப்படி வந்து நான் உனக்கு வந்து உன்னை வரவேற்க முடியும், உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க முடியும், உனக்கு மகிழ்ச்சியான வார்த்தைகளை உன்கிட்ட பேச முடியும்னு ராஜா இன்னும் கோவம் கோபம் வந்து அந்த இருந்த பொற்காசுகளை நூறு பொற்காசுகளை நாற்பத்தொம்பது பொற்காசை கொடுத்துருவார். ஏற்கனவே ஒன்று கொடுத்துட்டாரு. அப்போ ஐம்பது ஐம்பது பொற்காசு. அப்போ அவர் வந்து இவர்கிட்டையும் சமமாக இருக்கும், அவர்கிட்டையும் சமம், ரெண்டு பேருக்குமே பொற்காசுகள் சமமாக இருக்கும். ராஜா கேட்பார், இப்போ தான் உனக்கு பாதி கொடுத்துட்டேன்ல, இப்போயாவது எனக்கு வந்து நான் எதிர்பார்க்கறத பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, ராஜா நீ உண்மையிலேயே பைத்தியமா, நீ என்ன கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜ் பக்கம் ஏதோ ட்ரீட்மெண்ட்டில் இருந்தியா, தப்பிச்சு ஏதாவது வந்துட்டியா, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு ராஜா மாதிரி ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது ஏன் அப்படின்னு கேட்பான் ராஜா. உங்கள்கிட்ட ஐம்பது பொற்காசு இருக்குது, என்கிட்ட ஐம்பது பொற்காசு இருக்குது, நான் ஏன் உனக்கு மரியாதை கொடுக்கணும், உன்னை ஏன் நான் வந்து உன்னை வரவேற்கணும், நீ நானும் சமம் அப்படின்னு சொல்லுவார். ராஜாவுக்கு அந்த அப்படியே மூளையில் அப்படியே மூணு லிட்டரு பிளட்டு பாஞ்சா எப்படி இருக்கும் ஒரு சிங்கிள் கிவன் பாயிண்ட் ஆஃப் டைமில், அது போல் சுருன்னு ப்ரெஷர் எகுறுது. உடனே வேறு வழி இல்லாமல் அவர்கிட்ட இருந்த ஐம்பது பொற்காசையும் அவனுக்கு கொடுப்பார். கொடுத்து, இப்போ நான் நூறு பொற்காசு உனக்கு கொடுத்துட்டேன், இப்பயாவது நான் எதிர்பார்க்கறத பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்லுவான், அந்த ஏழை, நீ என்ன மென்டலாக இருக்க, முழு மென்டல் தான், நீ வந்து மென்டல்னு தப்பிக்கல, நீ ஒன்றும் குணமாகலை, நீ வந்து நீ தப்பிச்சு வந்துட்ட, குணமாகாம மென்டல் ஹாஸ்பிட்டலில் தப்பிச்சு வந்திருக்க. உடனே ராஜா சொல்லுவார், ஏன் வந்து இப்படிலாம் என்னை பற்றி பற்றி பேசும்போது, ராஜா நீ வந்து தலைவா நீ பாரு, நீ வந்து அவனுக்கு ராஜான்னு தெரியாது, என்கிட்ட நூறு பொற்காசு இருக்குது, உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் ஏன்டா ஒன்று மதிக்கணும், அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த அந்த வயோதிகர் வந்து அந்த ராஜா, உண்மையான ராஜாவை, மாறுவேடத்தில் இருந்த ராஜாவை திட்டுவார். அப்போ இது எதுக்கு சொக்கலிங்கம், இந்த கதைக்கு நமக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், எத்தனை தான் அள்ளி கொடுத்தாலும் மனித இருத இதயம் வந்து திருப்திப்படுவதில்லை. நீங்கள் என்னதான் ஒருத்தனை கொடுத்தாலும் அவன் வந்து சந்தோஷப்படுவதில்லை, அவனை திருப்திப்படுத்த முடியாது. ஒன்று. ரெண்டாவது, நிரந்தரமான மரியாதை என்பது பணத்தை கொண்டு வாங்கும் பொருள் இல்லை. நிரந்தரமாக மரியாதை இருக்கணும்னா அது வந்து பணத்தை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய விஷயம் அல்ல. ஸோ உண்மையான அன்பை பிறருக்கு கொடுத்தால் அதுவே பல மடங்காக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இதுதான் இதோடைய உட்கருத்து. இது ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் சமீப காலங்களில் நிறைய கல்யாண வீடுகளுக்கு போகிறேன். அதில் ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், சமீபத்தில் நடந்த ஒரு கல்யாண வீட்டுக்கு நான் அவங்களுக்கு அவ்வளோ பண்ணேன், எனக்கு ஒன்றுமே பண்ணல, அவங்க வந்து பத்திரிக்கை கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டேன். நான் சொன்னேன், அவன் பத்திரிக்கை கொடுக்கல, அது that's okay, உனக்கு போகணுன்னா நீ போயிட்டு வந்துரு, முறைக்கு போகணுன்னா போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். என் கூட ஒரு ஒரு விவிஐபி ஒரு சம்டைம் பேக்கு ஒரு டாப் மேன் தமிழ்நாட்டில், அவருக்கு வந்து எனக்கும் அவருக்கும் ஒரு காமன் ஃப்ரெ அவர் ஃப்ரெண்டு, ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் தான் ஃப்ரெண்டு. எனக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்துறாரு, அனுப்பிச்சிடுறாரு. அவருக்கு வந்து அவர் ரொம்ப பெரிய ஆள், அவர் எங்கே வரப்போறாருன்னு பத்திரிக்கை கொடுக்கல. ஆனால் ஒரு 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 அந்த கல்யாண தேதிக்கு, அந்த ரிசப்ஷன் தேதிக்கு முதல் நாள் இரவு பத்தரை மணிக்கு பேசும்போது, நானும் இந்த மாதிரி அங்கே வரேன், நானும் அங்கே தான் இருக்கேன் அப்படின்னா, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் ஒரு வேலையாக வராரு, அப்போ நான் இது மாதிரி இதுக்கு வந்திருக்கணும்னா அப்போ நானும் வரேன். ஆனால் பத்திரிக்கை கொடுக்கல, இதில் என்ன இருக்குது, பத்திரிக்கை கொடுக்கல என்ன இருக்குது, அது நம்ம நம்பால் தானே அப்படின்னு அவரும் நான் ஒரு பத்தாயிரம் கொடுத்தேன், அவரும் ஒரு பத்தாயிரம் கவரில் போட்டு கொடுத்துட்டு அவரை சந்திச்சுட்டு வந்தோம். ஒன்று நம்ம அப்படி மாறிடணும், வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஆக்சுவலாக நான் அப்படி தான் இருப்பேன், நீங்களும் அப்படி தான் இருக்கணும். எனக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுக்கல, எனக்கு வந்து முறையாக அழைப்பு அழைப்பு கொடுக்கல, எனக்கு முறையாக விஷயங்களை சொல்ல அப்படின்லாம் நீங்கள் சண்டை போட்டுருந்தீங்கன்னா நாம் வந்து ராஜா மாதிரி தான். இந்த கேட்டு பெறுவதல்ல, அது அன்பால் வருவது. சில காரணங்களுக்காக உங்களை வந்து கூ கூப்பிடாமல் இருக்கலாம். சில காரணங்களுக்காக அந்த காரணம் மறதி கூட ஒரு காரணமாக இருக்கலாம். சிலது வந்து நீங்கள் பண்ணதுக்கு எதிர்வினையாக கூட அவங்க பண்ணியிருக்கலாம். இப்போ நான் எங்கள் குடும்பத்தில் எங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு கல்யாணத்துக்கு போக எங்கள் அப்பாவும் என் அம்மாவும் போக விடலை. திரும்ப அவங்க என் கல்யாணத்துக்கு வரல. இன்றைக்கி நாங்கள் எல்லாம் பேசலாம், ரொம்ப கொஞ்சம் குழாவலாம். தப்பு வந்து அந்த இடத்துல என்னுடைய சிறுபிள்ளைத்தனமான அந்த டைமில் ஒரு இம்மெச்சூர்ட் பிஹேவியர் தான். அது அது வந்து it's common, எல்லார் வீட்லேயும் அது நடக்கக்கூடியதான். அப்போது என்னை வந்து குழந்தை பிறந்த கூப்பிடல, என்னை கல்யாணம் வீட்டு கூப்பிடல, மறு வீட்டுக்கு கூப்பிடல, நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடல, பிறந்த நாள் கூப்பிடல, என்கிட்ட எதுவுமே சொல்லலை. சொல்லலைன்னா விட்டுருங்களேன். ஏன் அதை போய் வந்து தூக்கி வச்சு திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு. நம்பர் ரெண்டு, சொல்லலை, ஆனால் நீங்கள் போகணும் முறை. போனால் வந்து நம்மளை எதுவும் அடித்து கத்தியால் வெட்ட மாட்டாங்க அப்படின்னா போய் ஒரு கவரை கொடுத்துட்டு வந்துருங்க. இல்லை போனால் சண்டை வரும்னா போகாதீங்க. உங்களுக்கு போக பிடிக்கலையா அப்போ அதை பற்றி யார்ட்டையும் பேசாதீங்க. இதுதான் வந்து சிம்பிள் ரூல். ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு சரி அப்படின்ற ஒரு விஷயத்தை பிறர் பார்வையில் அது தவறாக இருக்குன்றதுக்காக அவங்களுக்கு குனிஞ்சு போகிறதுலாம் கிடையாது. நமக்கு சரின்னு பட்டதா பண்ணுங்கள். நீங்கள் வந்து சில இடத்துல போகக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறீங்க, அதுதான் சரியான டிசிஷன்னா அந்த டிசிஷன் கரெக்டு. ஏன்னா கௌரவம், ஒரு ஒரு அங்கீகாரம் ஒரு அப்படின்றது எல்லாருக்குமே உண்டு. நமக்கு அது கொடுக்கப்படலை அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த இடத்துல நம்ம குனிஞ்சு போகிறோம், நம்மளை வேணுன்ட்டு வந்து நம்மளை வந்து ஒமிட் பண்ணியிருக்காங்க, வேணுன்ட்டு நம்மளை டெலிட் பண்ணுறாங்க, நமக்கு வாண்டடாக நம்மளை கூப்பிடல அப்படின்னா அதையும் மீறி நம்ம போகிறோன்னா அந்த அந்த முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, மூணு ரூபா சில்லறை இல்லை மூணு ஒரு ரூபா சாக்லேட் வச்சுக்கன்னு சொல்லிட்டு, அது போல தான் நம்ம அழுத்தத்தை உண்டு பண்ணுறாங்க. அந்த அழுத்தத்துக்கு நீங்கள் பக்கில் ஆகுறீங்க, நீங்கள் வந்து பெண்ட் ஆகுறீங்கன்னா you are finished, நீங்கள் ஜெயிக்க முடியாது. அப்போ நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் சில இடங்களில் குனிஞ்சு போகணும், சில இடங்களில் வந்து கண்டு காணாமல் போகணும், சில இடங்களை அதை வந்து உணர்ந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நகரணும். அவ்வளோதான். புலம்புறது அர்த்தம் கிடையாது, போகிற வரவட்டெலாம் சொல்கிறது அர்த்தம் கிடையாது. ஏன் பத்திரிக்கை கொடுக்கல அப்படின்னு ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறது வந்து அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் எனக்கு வந்து ஒரு பெரிய பொலிட்டீஷியன், அவர் பையனுக்கு வந்து கல்யாணம், ரொம்ப பெரிய பொலிட்டீஷியன், எனக்கு பத்திரிக்கை கொடுக்கல. அவர் திடீர்னு ஒரு இடத்துல பார்க்குறேன், என்ன தலைவா கல்யாணத்துக்கு வரலையான்னாரு. பத்திரிக்கை வரல, நான் இன்னாட்ட கொடுத்தேன்ட்டு. அது முறை இல்லைல்ல. ரோட்டில் எவனோ வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கிட்ட கொடுத்து பத்திரிக்கை கொடு, சொக்கலிங்கத்தை கொடுத்துட்டு அவர் சொன்னாரா சொல்லியான்னு தெரியாது. ஏன்னா அந்த ஃபோர் டுவெண்ட்டி என் கூட இல்லை. அந்த ஃபோர் டுவெண்ட்டி கிட்ட கொடுத்தா நான் நீ வரலையே அப்படின்னு அது சொல்கிறதும் தப்பு. இவர் கொடுத்தாரான்றதும் தெரியாது, அவன் வந்து அதை வாங்கினானான்றதும் தெரியாது. வாங்கியிருந்து அவன் வந்து ஆப்வியஸ்லி எனக்கு பண்ண துரோகத்துக்கு அவன் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்போது இந்த இது போல் மூணாவது ஆள்கிட்ட பத்திரிக்கை கொடுத்து நீ வா அப்படின்னு சொல்லி நீ வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து கொடுத்தாலும் நீ வரணும்னு நினைக்கிறது தப்பு. நான் உங்களுக்கு இதன் மூலமாக ஒன்று ஒன்று சொல்கிறேன், இது போல் ஆட்கள்லாம் பிளாக் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது வந்து கூப்பிடாததை விட இது ரொம்ப மோசம். சரி, பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டான், ஃபோனில் கூப்பிட்டு சொக்கலிங்கம் ப்ளீஸ் கம், என்னால் வர முடியல, அதனால தான் இவர் மூலமாக கொடுத்து அனுப்புகிறேன்னா அது ஒரு மரியாதை. அவங்களுக்கு சூழ்நிலை அது போல் இருக்கலாம், ஹெல்த் ரீசன் இருக்கலாம், டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கலாம் மேரேஜுக்கு, அக்செப்டட். எல்லா இடத்துலையும் வந்து நம்ம நம்ம வந்து இப்போ சொக்கலிங்கமே கல்யாணம் ஒரு கல்யாணம் பண்ணுறா சொக்கலிங்கமே வந்து கூப்பிடுன்றது it is not possible. அதனால் கொஞ்சம் சூழ்நிலைகளை உணர்ந்து கொள்ளுங்கள். சில இடத்துல அனுசரித்து போகிறதுனால உங்களுக்கு பாதிப்பு வராது, சில இடத்துல அனுசரித்து போகிறதுனால பாதிப்பு வரும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அனுசரித்து போகாதீங்க. ஏன்னா அப்படி போகிறீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களை வைத்து செய்யும். நீ ஒரு அன்ஃபிட்டு, நீ ஒரு யூஸ்லெஸ்ஸு, இவனுக்கெல்லாம் பண்ணுறது வேஸ்ட்டு, இவன் பணத்தை பத்திரமா வச்சுக்க மாட்டான், இவனுக்கு ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி ஒரு மனைவின்னு ஒருத்தர் வந்தாலும் அவளையும் பத்திரமா வச்சுக்க மாட்டான், அவளை சாடிஸ்டாக இருந்தால் அவளை துன் துன் துன்புறுத்துவான், பிள்ளைங்களை அடிப்பான், இது போல் ஒரு அதுவே ஒரு லிஸ்ட்லாம் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டு நம்மளை போட்டு பாடாப்படுத்தும். ஸோ அது மாதிரி நடக்கக்கூடாதுன்னா கொஞ்சம் இந்த இந்த வீடியோவோட உட்கருத்தை கரெக்டாக கிரகிச்சுக்கிட்டு உங்கள் பயணத்தை இன்னும் ஷார்பன் பண்ணிக்கிட்டு பயணப்படுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் முருகருக்கும் பழனிமிக்க தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம். பயணம் தொடரும்.